ஹலோ மக்களே, ஒரு நாளைக்கு முன்னாடி மக்காச்சோளம் வந்து நல்லா விளைஞ்சிருக்குன்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ரொம்ப பெரிய ரீச் ஆயிருந்துச்சு, நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் ஏரியாவில் வந்து காட்டுப்பன்னி, மானு, மயிலெலாம் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காட்டுப்பன்னி வந்து நிறையா சேதாரம் பண்ணியிருக்கு. என்னோடய ப்ரொஃபைலில் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கவர்மெண்ட்லேருந்தே வந்து பார்த்துட்டு போனாங்க. அடுத்ததாக வந்து என்ன ரகம் நட்டிருக்கீங்க, அதை எப்படி ஊனியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டிஎம் வேறு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ, அதை வாங்க பார்ப்போம். இந்த ரகம் தான் பாருங்களேன், மைக்கோ 4065. இந்த ரகம் தான் நேற்று காட்டின அந்த சோளத்துக்குரிய ரகம். எந்த மாதிரி நட்டிருக்கோன்னு பாருங்களேன். 1 2 3 4 5 கிட்டத்தட்ட பார்த்தீங்களா, அதே நம்ம கருது இருந்த அளவுக்கே ஒரு ஜான் கொஞ்சம் கூட அந்த அளவுக்கு வந்து கேப்பில் நட்டிருக்கோம். அதாவது இந்த மாதிரி பாத்தி போட்டு வாய்க்கா போட்டு தான் நடவு பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்களேன், அப்படி சுற்றி காட்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. கலரை பார்த்தீங்களா, கருப்பு கலரு அந்த மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு உரம் கொடுத்துருக்கோம். உரம் கொடுத்த வீடியோலாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இங்கே கீழே சைஸை காட்டு. அதாவது இந்த சைஸ் வந்து கட்டை வந்து அப்படியே நம்ம தைப்பொங்கல் கட்டுற கரும்பு மாதிரி இருக்கணும். அந்த கரும்பு அளவுக்கு சைஸ் இருந்துச்சுன்னா கருது வந்து தாக்கா வரும். ஆனால் இது வந்து கொஞ்சம் பட்டம் தவறி நட்டுனதுனால குருத்து பூச்சி ரொம்ப இது பண்ணியிருக்கு. அதுக்கெல்லாம் மருந்து அடிச்சாச்சு, போக போக மாறிடும். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.